உத்தரப்பிரதேசம், உத்தரகண்ட் இந்த ரெண்டு மாநிலத்தில் பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து சமீப காலத்தில் நடக்கக்கூடியது கன்வர் யாத்திரை. இந்த யாத்திரையில் வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஒரு சவாலான விஷயம் என்ன என்ன விஷயம்னா உணவுகள், நம்ம உணவு. ஏன்னா இந்த யாத்திரையை பொறுத்த வரைக்கும் வந்து முழுக்க முழுக்க வந்து சைவ உணவாக மட்டுமே இந்த யாத்திரைகளை சாப்பிட்டு. பட் யாத்திரை நிறைய பேர் கலந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு என்ன சில வியாபாரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய கடையை வந்து திடீர்னு வந்து அவங்க வந்து சைவ உணவகம்னு சொல்லிட்டு பேரை மாற்றிக்கிறாங்க. பேரை மாற்றி சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருக்கும்போது அப்படி இருக்கும்போது சில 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 பக்தர்களுக்கு மனம் புண்படுகிறது அப்படின்றப்போ இது தொடர்பாக வந்து தொடர்பாக வந்து வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு போயிருது. நீதிமன்றம் சில விஷயங்களை வழிகாட்டல் நெறிமுறை பண்ணியிருக்கு. அந்த யார் யாரெல்லாம் அந்த வந்து உணவகங்கள் உரிமை இருக்கோ அவங்களுடைய பதிவு சான்றிதழ் கட்டாயமாக அந்த உணவகத்தில் தொங்க விடணும். அதே டைமில் வந்து அந்த உணவு சைவ உணவகம் தானா இல்லை தற்காலிகமாக சைவமாக மாறி இருக்கா, இந்த பற்றி எல்லா விவரமும் நுகர்வோருக்கு தெரியப்படுத்தணும். அவர் யார் யாரெல்லாம் சாப்பிட வராங்களோ அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அதே நேரத்தில் உரிமையாளர் பற்றிய கூடிய டீட்டெயில் எல்லாமே கியூஆர் கோடு. ஏன்னா இப்போ கியூஆர் கோடு நவீன டிஜிட்டல் இதில் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அந்த கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணால் எல்லா டேட்டா வரக்கூடிய விஷயம். ஸோ அந்த டேட்டா வர மாதிரி கூடிய எல்லா விஷயமும் எல்லா கடையிலும் இந்த கியூஆர் கோடு போட்டு இது பண்ணணும். ஸோ சைவ உணவகம் எதுன்றது தெளிவாக மக்களுக்கு புரிய முடியும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
உண்மையிலேயே ரொம்ப அருமையான ஒரு தீர்ப்பு, வரவேற்கப்பட வேண்டிய ஒரு தீர்ப்பு. இதை வந்து நம்ம இந்த கன்வர் யாத்திரையில என்ன சம்பவம் நடக்கிறதோ அதே போலதான் நம்ம சபரிமலை யாத்திரையிலையும் கூட நம்ம இதை பார்க்கலாம். ஏன்னா சபரிமலை யாத்திரையில போயிட்டு வந்தவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க, அ- அதாவது போற அந்த பாதையில இருக்கிறது ஏற்கனவே அது அசைவ உணவு கடையாக இருக்கும். சபரிமலை வரும் பொழுது உடனே அந்த அசைவ உணவு கடையை வந்து மாத்திட்டு அதை சைவ உணவகமாக மாத்திடுவாங்க அப்போதைக்கு. அதனால அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நாங்க பல சாப்பிடாம அந்த இதுல வந்து கேம்ப்ல இருக்கிற கஞ்சி அந்த மாதிரி எல்லாம் குடித்து கொண்டு போவோம். இப்ப அந்த கஞ்சிக்கு கூட வேட்டு வச்சுட்டாங்க கேரளா அரசு, அதையும் நம்ம பார்க்கிறோம்.
கேரளா
ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இன்னைக்கு சபரிமலை யாத்திரை மட்டும் இல்லாம கூட நிறைய இடங்கள்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வெஜிடேரியன் அப்படின்னு சொல்லி போர்டு போட்டிருப்பாங்க. ஆனா உள்ள போய் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னு சொன்னா அது வந்து ரெண்டும் மிக்ஸ்டா இருக்கும். என்னங்க இப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல இது நான் உங்களுக்கு தனியா தான் நாங்க சமைக்கிறோம், அது தனியா சமைக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடைகளும் இருக்கு. நம்ம அதையும் பாக்குறோம். இது மாதிரி ஒரு ஃப்ரெண்டுக்குமே இந்த மாதிரி ஒரு அனுபவமே ஏற்பட்டிருக்கு. அது வெஜிடேரியன் கடைன்னு சொல்லிட்டு உள்ள போய் அவங்க சாப்பிட உட்கார்ந்ததுக்கு அப்புறம் பக்கத்துல ஒருத்தர் நான் வெஜிடேரியன் சாப்பிடும்போது என்ன அப்படின்னு கேட்கும்போது, இல்ல உங்களுக்கு நாங்க தனியா சமைச்சு தரோம் அப்படின்னு சொல்லும் சொன்ன விஷயங்கள்லாம் இருக்கிறது. எனக்கு வந்து பியூர் வெஜிடேரியனா வேணுமா வேணாமா அப்படிங்கறது வந்து என்னோட ரைட். ஏன்னா ஒரு ஒருத்தருடைய விஷயம் வந்து ஒருத்தர் ஒரு விஷயத்த கன்சியூம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா கன்சியூமருடைய ரைட் என்ன வேணும் அப்படிங்கிறது. அதுதானே இங்க கூட அந்த மாட்டுக்கறி பிரச்சனை எல்லாம் வரும்போது ஏன் தட்டுல என்ன உணவு இருக்க வேண்டும், என் உரிமை அப்படின்னு எல்லாம் பேசினாங்களே.
என் உரிமை
அப்ப இந்த தீர்ப்பை நீங்க வரவேற்கத்தானே வேண்டும். அது சரின்னு நீங்க பேசுறீங்க அப்படின்னு சொன்னா அப்ப இதுவும் சரிதானே. எனக்கு என்ன வேணும்ன்றதை நான் டிசைட் பண்றேன். நான் வெஜிடேரியனா இருக்கணுமா அல்லது நான் பியூர் வெஜிடேரியனா இருக்கணுமாங்கிறத டிசைட் பண்ண வேண்டியது யாரு?
ஆஸ் அ கன்சியூமர் நான் தானே அதை டிசைட் பண்ணும். அதை தான் இன்னைக்கு வந்து இந்த தீர்ப்பு வந்து சொல்லியிருக்கிறது. இந்த தீர்ப்பு வந்து இது வந்து இன்னைக்கு உத்தரப்பிரதேச அரசு, யோகி அரசு, அதனால இந்த மாதிரியான ஒரு நல்ல தீர்ப்பு வந்திருக்கு. இதை அமல்படுத்தவும் அவர்கள் செய்வார்கள். இது தமிழகத்துல எல்லாம் நடைமுறைக்கு வருமா கேள்விக்குறிதான். ஏன்னா இன்னைக்கு இருக்க ஆட்சி அப்படின்னு நமக்கே நல்லா தெரியும். ஆனா எவ்வளவு ஒரு நல்ல விஷயம் பாருங்க. இப்ப நீங்களே நம்மளே ஒரு கடைக்கு போறோம். இன்னைக்கு அந்த கடைக்கு போனா அங்க சாமி போட்டோ எல்லாம் கூட இருக்கும். பேரெல்லாம் பாத்தீங்கன்னா அது ஒரு சாமி பேரா கூட சில கடைகள்லாம் இருக்கு. இந்த கியூஆர் கோடுக்காக நான் அதை சொல்றேன். நம்ம ஸ்கேன் பண்ணி கியூஆர் கோடு கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா உள்ள வந்து வேற ஒரு துலுக்க பேர் வரும், இல்ல ஒரு கிறிஸ்தவ பேர், இந்த மாதிரியான வரதெல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லையா? அப்ப எனக்கு உரிமை இருக்குல்ல, நான் எப்படிப்பட்ட கடையில வாங்கணும், என்ன மாதிரியான பண்டங்களை வாங்கணும் அப்படிங்கிறது என்னுடைய உரிமை இருக்கு இல்லையா?
எங்க யாரிடம் வாங்குவதற்கென்று என்னோட உரிமை.
ஸோ இன்னைக்கு அதை வந்து உறுதிப்படுத்திருக்காங்க. இதுன்னு சொல்ல போனா இது எல்லா இடத்துலயுமே அமல்படுத்தலாம் அப்படிங்கிறது கூட எல்லா வெஜிடேரியன் இப்ப இருக்கக்கூடிய ஹோட்டல் அண்ட் ரெஸ்டாரண்ட்ல இது கன்வர் யாத்திரைக்கு மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையுமே இதை அமல்படுத்துவதும் கூட ஒரு நல்ல விஷயமாக இருக்கும் என்றுதான் தோன்றுகிறது. அதற்கு இது அடிகோலினால் இன்னும் வரவேற்கத்தக்கதாக இருக்கும். அடுத்ததா நம்ம இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்கணும். ஏன் வந்து இந்த அளவுக்கு இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டி இருக்கு இன்னைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமீபத்துல நடந்த, அதுவும் குறிப்பாக இந்த கன்வர் யாத்திரால ஏன் இந்த அளவுக்கு நடக்குது? இப்ப நடந்த நடந்துட்டு இருந்த கன்வர் யாத்திராயில கூட சம்பந்தமே இல்லாம ஒருத்தர் அவங்க பாட்டுக்கு அந்த புனித நீரை காவடியில எடுத்துட்டு போயிட்டு இருக்கிற இடத்துல ஒரு துலுக்கம் போய் ஒரு அந்த இதுல வந்து துப்பி வச்சான் துப்பி வச்சாங்க அதை பார்க்கணும்.
நீரை அந்த தண்ணீரை துப்பிடுறது,
அப்ப எதுக்கு நீ அதை செய்யணும்? அப்ப உன்னுடைய இன்டென்ஷன் என்ன? இது தேவையில்லாம ஒரு சிக்கலை நீ ஏற்படுத்தக்கூடிய வேலையை நீ தானே செய்யற. அவன் பாட்டுக்கு போயிட்டு இருக்கான், போயிட்டு இருக்கிற ஹிந்துவை நீ அப்போ இந்த மாதிரியாக மக்களுக்கு வந்து அந்த சந்தேகம் வருகிறது. நான் பியூர் வெஜிடேரியனா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், ஆனா என்னை நீ வந்து என்ன பண்ண போற? அந்த சந்தேகம் மக்களுக்கு இயல்பாக எழுகிறதுல. அப்ப அதுக்கான ஒரு விஷயம் இது வியாபார நோக்கத்திற்கு அப்பாற்பட்டு இது தேவைப்படுகிறது அல்லவா? ஏன்னா இன்னைக்கு பாருங்க, அந்த இஸ்கான் சென்டர், லண்டன்ல இருக்கக்கூடிய இஸ்கான் சென்டர், அந்த இஸ்கான் சென்டர்ல அவங்க பியூர் வெஜிடேரியன் சொல்ற இடத்துல நீ அங்க போய் வேணும்னே கேஎஃப்சி சிக்கனை வச்சு நான் திங்கிறேன் அப்படின்னு நீ சொல்ற. நம்ம கோவில்கள்ல பாக்குறோம், வேணும்னே இங்கிருந்தோ எடுத்துட்டு வந்து கோவில்ல வந்து பிரியாணி வச்சு திங்கிறது, இதெல்லாம் நம்ம பாக்குறோம்.
பிரியாணி.
அப்ப இதையெல்லாம் தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு இப்படி ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறது வரவேற்க, ஏன்னா consumer is a king. Yes, கண்டிப்பாக. இது வந்து உடனே இந்த மாதிரி விஷயம் வந்தோடனே எதிர்கட்சிகள்லாம் ஓஹோ இது வந்து இவங்க வந்து மத சார்போட இவங்க நடந்துக்கிறாங்க, இது மத விஷயமாக இது பண்றாங்க அப்படின்னு சொல்லி இந்த எதிர்கட்சிகள் எல்லாம் அவங்க பெரிய அளவுல இதுக்காக கூப்பாடு போட்டாங்க. ஆனா அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு கோர்ட்டும் இதை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு வந்து இந்த ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது அப்படிங்கக்கூடியது வரவேற்கக்கூடிய தீர்ப்பு. இது எல்லா இடத்துலையும் அமல்படுத்த வேண்டிய ஒரு விஷயம் என்றும் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த இன்னொரு நாள் இன்னொரு விஷயம் இதை பார்க்கணும். நான் ஹலால் பண்ணியிருந்தா மட்டும்தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி நீ ஏன் ஹலால் பண்ணல, ஏன் ஜட்கா முறையை நீ வச்சிருக்க அப்படின்னு சொல்லி போய் சண்டையை போட்டு அடிக்கிற கூட்டத்துக்கு மத்தியில நான் பியூர் வெஜிடேரியன் தான் இருக்கணும் அப்படின்னு நான் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? உனக்கு அது உரிமைனா எனக்கு இது உரிமை இல்லையா? ஏன் இந்து தன்னுடைய உரிமையோடு இருக்கக்கூடாதா? அதனால இந்த தீர்ப்பு என்பது வரவேற்கப்பட வேண்டிய தீர்ப்பு.